சரிக்கா, அடுத்து இந்த ஏரியாவில் வேறு என்னக்கா அதிகமாக விவசாயம் பண்ணுவீங்க?
கடலை தான்ப்பா இந்த ஊரில் விவசாயம் நிறைய.
நிலக்கடலையாக்கா?
நிலக்கடலை
சரிக்கா, அது எப்போ எந்த மாதம்?
அது காத்தியல்ல போடுவோம்.
கார்த்திகை போட்டு எத்தனை மாதம் விளையும் அது?
அது 3 மாதத்துக்குள்ள விளைஞ்சிரும்.
3 மாதம். அதுக்கு மருந்து ஏதாவது உரம் போடுவீங்களா?
அது மருந்தெல்லாம் போட மாட்டோம், உரம் போடுவோம்.
உரம் போடுவீங்க.
உரம் போட்டு இது டிஏபின்னு சொல்கிறாங்கல்ல, பாக்டம்பாஸ் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி போடுவோம்.
என்ன உரம் அது? ஆமாம். சரிக்கா, அது தண்ணி தேவைப்படுமா?
தண்ணி இல்லை அன்னைக்குன்னு அது மழை மழை மற்ற பூமி தான் எங்களுக்கு தண்ணிலாம் இல்லை.
வானம் பார்த்த பூமி தண்ணி வந்து, ஆனால் தண்ணி தேவைப்படுமான்னு கேட்குறேன்.
தேவைப்படும்னா கார்த்திகை பெய்யல மழை பெய்யும்ல, ஆடியில் இது கார்த்திகை மாதம் மழை
ஆமாம்
என்ன அன்னைக்கு வாங்கிட்டு
பெய்யும். அந்த
ஆமாம்.
வந்தேன் குவாலிட்டி
மழையோட பருப்பை போட்டுருவோம்.
ஆ
அது கண்டு முளைச்சோன்னா அப்புறம் மழை வந்துச்சுன்னா எங்களுக்கு நல்ல பயிர் வந்துடும்.
பார்த்தப்பா.
ஆ.
கடலை நல்லா வேர் மணி இறங்கிரும். அப்படி இல்லை மழையே இல்லைன்னா வேரே இறங்காது, சும்மா முட்டு முட்டாவும் இருக்கும்.
பிஸ்கட் ஒரு 5 பாக்கெட் பிஸ்கட்டு டீ மில்க் வாங்கிக்கோ.
ஆனால் 3 மாதம் விளைச்சல் தான் அது.
3 மாதம்
சரிப்பா.
அது என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு போகும்?
அது வந்து அதுதான் ரொம்ப கஷ்டம். இது விலையே இல்லாதனால இப்போ ரொம்ப பேர் போடுறாங்க இல்லை, வெறும் தட்டாம்பயிறு பாசி பயிர் விளையாடுறாங்க.
ஓ, விலை இல்லாதனால அது போடுறதில்ல நீங்கள்.
எப்படின்னா ஒரு கிலோ வந்து 110 ரூபாய்க்கு பருப்பு வாங்குறோம்
ம்.
67 ரூபாய்க்கு தான் போடுறோம் கிலோ.
வெறும். அப்புறம் வந்து விடைக்கு போடையில ஒரு கிலோ கடலை 60 ரூபாய்ன்னு எடுக்கிறோம்.
வெறும் 60 ரூபா. ஏக்கருக்கு எத்தனை மூடை வரும்?
ஏக்கருக்குன்னா அது நாங்கள் பெரிய ஏக்கராக போட்டதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
நீங்கள் அரை ஏக்கர் வச்சுருப்பீங்களா?
ஆமாம், அரை ஏக்கர், அரை ஏக்கருக்கு 3 மூடை தான் வருது.
அரை ஏக்கர் எத்தனை மூடை வரும்? 3 மூடை தான் வரும். நீங்கள் சொல்கிறாங்க ஒரு மூடை எத்தனை கிலோ? 50 கிலோ வருமா?
ஒரு ஏக்கருக்கு போட்டால் ஒரு மூடையா 50 கிலோ வரும்.
ஆ
50 கிலோ தானே வரும்.
50 கிலோவும் வரும், 60 கிலோவும் இருக்கும்.
50 55 வெயிட்டு தக்கன, கடலைக்கு தக்கன.
நம்ம வெயிட் நல்லா மவுசெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா, மழை பெஞ்சு நல்லா மவுசெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா கடல வெயிட்டாக இருக்கும், பருப்பு முத்தி நல்லா
கடலை நல்லா பூரிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா வரும்.
ஆ
இருக்கும். மழை தண்ணி அறந்தலா இருந்துச்சுன்னா சோடையா போய் அந்த மவுசல் கொடுக்காம
இல்லைன்னா சோட சோடையாக இருக்கும்.
ஆ.
பருப்பு வந்து கம்மியாக இருக்கிறதுனால எங்களுக்கு வெயிட் இருக்காது. ஏதோ எங்களுக்கு வந்து வீட்டுக்கு வேணும் ஒரு எண்ணெய் ஆட்டலாம், பிள்ளைகளுக்கு
ஓ, என்ன செக்கு நீங்கள் சொந்தமாக ஆட்டிக்குவீங்க என்ன? அப்போ இங்கே இருக்கிற பெருமா சொந்தமாக ஆட்டி வச்சுக்குவீங்க என்ன?
ஆமாம், எல்லாருமே எண்ணெய் ஆட்டி வச்சுக்குவோம்.
வீட்டுக்கு ஆட்டிக்கலாம், வீட்டுக்காச்சும் பயன்படும்.
வீட்டுக்காக நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க.
நம்ம வந்து
இல்லை, உண்மையில் அதான் நல்லது. அந்த எண்ணெய் தான் உண்மையிலேயே உடம்புக்கு உகந்தது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், கடையில் போய் தேவையில்லாத கெமிக்கல் எண்ணெயை வாங்கி சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்காரங்க அள்ளி கொடுக்குறோம்.
அதனால
ஆனால் நீங்கள் உற்பத்தி பண்ணுற அந்த கடலையை வந்து நாங்கள் வாங்காதனால அது கார்பரேட் கம்பெனிக்காரன் என்ன செய்கிறான்னா அவன் ஒரு கெமிக்கல் தயார் பண்ணி அதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்து அவன் என்ன செய்ய நமக்கு கடையில் எண்ணெயாக கொடுக்குறான்.
அதுக்காக தானே
நம்ம அதை தான் பெருமையை வாங்கி சாப்பிட்றோம்.
பெருமையை வாங்கி சாப்பிட்றோம்.
ஆனால் உங்களை மாதிரி விவசாயி ஊக்குவிக்காதனால தான் நீங்கள் இந்த நிலைமை நமக்கு.
எங்களுக்கு வந்து இது கடலையெல்லாம் அதான் கடலைலாம் ரொம்ப நஷ்டம் தான் எங்களுக்கு வரும்.
கண்டிப்பாக மக்கள் இதை பார்த்து,
நான் போட்டது கூட
இது
110 ரூபா 120 ரூபா
வராது.
காரணம் மக்கள், இது அரசாங்கம் கிடையாது.
பருப்பு வாங்குறோம்.
நீங்கள் நஷ்டம் மாறுறது காரணம் வந்து அரசாங்கம் கிடையாது, மக்கள். நாங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். நீங்கள் விளைவிக்கிற அந்த நிலக்கடலையை வந்து நாங்கள் அதை எண்ணெயாக செக்காக நாங்கள் வாங்கி சாப்பிடாம கடைகளில் போய் பாக்கெட் எண்ணெய் வாங்குறதுனால தான் உங்களுக்கு இந்த விவசாயம் இல்லாமல் போகுது. அப்படி தானே? நீங்கள் விளைவிக்கிறத நான் வாங்கினேன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல ரேட்டுக்கு வாங்குவேன்.
ஆமாம், நீங்கள் வாங்கினா நல்லா ரேட்டுக்கு வாங்குறீங்கல்ல. இப்போ 110 ரூபா கொடுத்து நாங்கள் ஒரு கிலோ பருப்பு வாங்குறோம்.
ம்
இப்போ நிலக்கடலை பருப்பு ஒரு கிலோ பருப்பு வாங்கி போட்டோம்னா நீங்கள் உங்கள்கிட்ட வந்து திரும்ப எங்களுக்கு எடுக்கிறதுக்கும் அந்த 110க்கு எடுக்கிறீல்ல.
ம் ம்.
வெறும் ஒரு கிலோ வந்து 50 ரூபாய்க்கு 48 ரூபாய்க்கு நல்ல கடலை இல்லை சோடையாக இருக்குது அப்படி சொல்லிடுறாங்க.
இல்லை, அது கூட ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள்
இப்போ கவர்மெண்ட் வந்து நல்ல விலை வச்சு எங்களுக்கு எடுத்தீங்கன்னா நாங்கள் கடலை நல்லா போடுவோம்ல.
இல்லைக்கா, கவர்மெண்ட் ஒரு பக்கம்
இப்போ விலைவாசி நிர்ணயிக்கிறது யாரு?
வியாபாரி ஒரு பக்கம். இல்லை இல்லை.
இல்லைங்கண்ணே, இப்போ நீங்கள் விலைவாசி இவ்வளவு எதுக்கு அதிகமாக கொடுக்குறீங்க, நீங்கள் தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு எங்களை சொல்றீங்கல்ல.
ம்
அரசாங்கம் உரம் அது இதுன்னா கூட போடுறீங்களே, ஒரு
இப்போ உங்கள்கிட்ட வந்து 110 ரூபாய்ன்னு வாங்குறான்.
ம்
மருந்து வாங்க போனாலும் எவ்வளவு காசு வருது, உரம் வாங்க போனாலும் ஒரு மூடை ஒரு பால்டாமஸ் ஒரு மூடகை போடுறோம்னா 1400 ரூபா 1350 ரூபா இப்படி கூட வருது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அப்ப அதை வாங்கி நாங்க போட்டோம்னா எங்களுக்கு மிச்சம் இருக்குது இல்லையா? உரம் போட்டா தானே எந்த விவசாயமே உரம் போட்டாதே வருது வருது.
கண்டிப்பாக. உரம் இல்லாமல் இந்த இப்போல்லாம் இயற்கை விவசாயம் பண்ண முடியாது. இன்னைக்கு காலத்தில் இயற்கை விவசாயம் பண்ண முடியல.
பண்ண முடியல, அதுக்கு தோதான மழை கிடையாது. நாங்க போடுறோம்னா எங்க ஏதோ
வானமத்த பூமி தான்ப்பா
இல்லை, அதே மாதிரி மக்களும் வந்து சரியான விழிப்புணர்வு இல்லை. என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், நேராக கடையில் போய் கோல்டு வின்னர் பாம் ஆயில்னு கேட்டு வாங்குறோம்.
அப்படி கேட்டு வாங்குறோம்.
ஆனால் அந்த எண்ணெய் வந்து நமக்கு தெரியும், எப்படி உற்பத்தி பண்ணாலும் தெரியும், வேறு வழி இல்லை. ஆனால் உங்களை மாதிரி விவசாயிகளை வந்து நாங்கள் கண்டுக்காமல் போனதுனால இன்றைக்கி நாங்கள் என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உங்களோட உழைப்பு கொடுக்க வேண்டிய பணத்தை பூரா ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறோம்.
ஆ
அதான் உண்மை. கண்டிப்பாக இதுக்கப்புறமாவது நாங்கள் மாறணும், மக்கள் மாறணும்.
எங்களுக்கு போடுறதுக்கு நல்ல மகசூலாகி நல்லா கொஞ்சம் வருமானம் கிடைச்சது. அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு அரை ஏக்கர் போட்டோம்னா அடுத்த வருஷம் ஒரு ஏக்கர் போடுவோம், நம்மளுக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நாங்க போடலாம்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அந்த அரை ஏக்கர்ல போட்டு எங்களுக்கு நஷ்டமான நம்ம வீட்டுக்கு சாப்பிட மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு நாங்க கொஞ்சம் சுருக்கிக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதுக்கப்புறமா தான் மக்கள் ஆகிய நாம இனி விழிப்புணர்வு அடைவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். அவங்கள மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லா நிலக்கடலை, எள்ளு, பருத்தி இதெல்லாம் விவசாயம் பண்ணாங்கன்னா
எல்லாமே விளையும்.
எள்ளுலாம் போடுவோம், எள்ளுலாம் போடுவோம்னா அந்த ஒரு
நாம் இயற்கையாக வாழ்கிறதுக்கு இயற்கையான உணவு உணவுன்றதுக்கும் வழி வகிக்கும். நம்ம தேவையில்லாத வெளியில் போய் கார்பரேட் கம்பெனியில் உள்ள பொருட்களை வாங்கி சாப்பிட்டோம்னா கடைசியில் விவசாயிகளுக்கு சேர வேண்டிய பணமும் சேராது. நம்ம கொண்டு போய் மருத்துவத்தில் காசு கொடுப்போம். கண்டிப்பாக மக்களாகி நான் விழிப்புணர்வு அடைவோம். கண்டிப்பாக எனக்கு ஒத்துழைப்பு இந்த அக்கா அனைவர்களுக்கும் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரிக்கா.
சரி.